ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம்னா ஒரு evening to night routine vlog தான் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியும் வந்து நம்ம அதில் வந்து பார்க்கலாம் சிக்கன் வச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஈவினிங்லேருந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா 5:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நேற்று சண்டே வந்து நம்ம வீட்டில் நான்வெஜ் எதுவும் வந்து செய்யலை, கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம், அதனால் செய்யறதுக்கு முடியல. இன்றைக்கி வந்து நைட்டுக்கு சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தது. அதனால் சிக்கன் தான் வாங்கிட்டு வர சொல்லி நான் ஒரு அரை கிலோ. நைட்டே வந்து ஓரளவு காலியாகிடும், மீதி மீந்து கூட கிரேவி மட்டும்தான் இருக்கும். பசங்க காலையில் பசங்க மட்டும் வந்து சாப்பிட்டுப்பாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். வந்ததுமே வந்து வெங்காயம் தக்காளி மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்கன்னா, அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சி கொடுங்கன்னா அதையும் உடச்சி கொடுத்தாங்க. அதாவது மிக்சி ஜாரில் வந்து போட்டு எடுத்து வச்சுருக்கேன். மற்றது எல்லாமே நான் ரெடி பண்ணியாச்சு. அரைச்சிட்டு தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது மிளகு, ஜீரகம், சோம்பு, இந்த தாளிக்கிற ஐட்டம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம். அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துருக்கிறேன். இது எல்லாமே அரை அரை ஸ்பூன் தான். அரை கிலோ சிக்கனுக்கு அரை அரை ஸ்பூன் தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா பல்ஸ் மோடில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு கால் முடி தேங்காய்க்கு கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளோதான். இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். அப்புறம் சிக்கனில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு. நான் சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புனாலே வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்து வைப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பெசரி வச்சிடலாம், ஊற வச்சுருவோம். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம், அதை எடுத்துகிட்டு வரணும். எல்லாமே ரெடியாக இருக்குது. சாதமும் வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சிட்ருக்கு. இது இந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு நம்ம கடகடன்னு சிக்கன் வேலையை வந்து பார்க்கணும். குக்கரில் வைக்கலாமா இல்லை வானல்லே வந்து செஞ்சிடலாமான்னு கொஞ்சம் யோசனையாகவே இருக்குது. இது மாற்றிட்டு காமிக்கிறேன். இன்றைக்கி பசங்களுக்கு வந்து நான் ஸ்நாக்ஸ் எதுவும் செய்யலைங்க. பிஸ்கட் வந்து ஓரியோ பிஸ்கட்டு 10 ரூபா பாக்கெட் ஆள் கொண்டு வந்து வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டேன். அதனால் பசங்க வந்து வந்ததுமே பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பசங்க வந்ததுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுடுவாங்க. அழைக்க போயிருக்கிறாங்க. இது சீக்கிரம் தான் வேலை முடிஞ்சிடும். சிக்கன் குழம்பு ஒன்றும் பெரிய வேலை கிடையாது, ஒரு 20 நிமிஷம் தான் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இது இப்போ லைட்டாக வந்து ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறமா வெங்காயமும் தேங்காவும் சேர்த்து நல்லா வந்து வறுத்துட்டு நம்ம வந்து அரைச்சி தனியாக பேஸ்ட்டாக எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து வதக்கணும். அது வதங்கிட்டு இருக்கிற டைமில் இது நம்ம பெசரி வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த சிக்கன் கிரேவி. சாதம், இட்லி, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
டக்குன்னு என்னமோ நைட்டில் வந்து நான்வெஜ் செஞ்சு சாப்பிடணுன்னு வந்து தோணுச்சு, அதான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பெசரி வச்சுட்டேன். இதில் கூட வந்து வெங்காயம் சேர்த்துருக்குறேன், கூடவே தேங்காவும் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கணுங்க. அப்போ தான் குழம்பு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கிப்போம். சிக்கன் குழம்பு வந்து இன்றைக்கி குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். சீக்கிரம் வேலை முடியும். இப்போ இது வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து சிவக்க வந்து நம்ம வதக்கிக்கணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆறுனதும் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் வந்து எண்ணெய் சேர்த்து தாளிக்கிற ஐட்டெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா குழவை வதக்கிக்கணும். சாதம் வந்து கொஞ்சம் நேரம் வேகணும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கணும். அதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா குழைய வதக்கிக்கணும். இது குக்கரில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு கடகடன்னு வந்து பாத்திரத்தை வந்து விளக்கிட போகிறேன். பாத்திரம் சேர ஆரம்பிச்சிச்சு.
கிச்சனில் வந்து நின்றுட்டு சமைக்கும் போது கிச்சனை வந்து நம்ம பார்க்குறதுக்கு எப்போதுமே அழகாக வச்சுக்கிறதுக்கும் கிச்சன் வேலையை சீக்கிரமாக வந்து முடிக்கிறதுக்கும் நான் ரெகுலராக ஒரு டிப் வந்து ஃபாலோ பண்ணுவேன். நம்மளுடைய வீடியோஸ் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு அதை வந்து தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியாது இல்லைங்களா? அவங்களுக்காக இதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் இந்த டிப்பும் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க, தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதாவது கிச்சனில் வந்து நம்ம சமையல் பண்ணும் போதே வந்து எடுக்கிற பொருட்களை அதாவது அந்தந்த இடத்துல கையோட எடுத்து வைக்கணும். கையோடவே கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டாப்பில் ஏதாவது லைட்டாக சிந்துனா கூட லைட்டாக தொடச்சி விட்டுடலாம். சேர சேர வந்து பாத்திரத்தையும் விளக்கிட்டே இருந்திங்கன்னா உங்களுக்கு கிச்சனில் சமையல் வேலையோட மற்ற மெய் வேலைகளும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். கிச்சனும் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கிச்சனில் ரொம்ப நேரம் நின்று சமைக்கிற அந்த அலுப்பே வந்து நம்மளுக்கு தெரியாது. டக்குன்னு வேலை முடிஞ்சு வெளியே வந்துடலாம். சமையலை தவிர இந்த மெய் வேலைகள் செய்கிறதுக்குன்னு தனியாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் இல்லைங்களா? அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன்.
தக்காளி கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து சேர்த்துருக்குறேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் அடியில் வந்து பிடிக்காமல் வதக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நைட் டைமில் வந்து எங்களுக்கு நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எப்போயாவது ஒரு தடவை இதுமாரி வந்து நான் பண்ணுவேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமையில வந்து ஏதாவது நான்வெஜ் செய்கிறதுக்கு முடியலன்னா அடுத்த நாளோ இல்லை அந்த வீக்கில் ஒரு நாள் வந்து இதுமாரி எதனாவது எங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்து நைட்டில் வந்து பிரியாணியோ இல்லை மாரி குழம்பு ஏதாவது வந்து செஞ்சு சாப்பிடுவோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை செய்கிற அன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே வந்து நைட்டு கிச்சன் வேலையை வந்து முடிச்சிடுவேன். ஏன்னா நைட்டில் சாப்பிட்றதுனால கொஞ்சம் சீக்கிரம் செரிமானம் ஆகணுங்கிறதுக்காகவே கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சு சாப்பிட்டுடுவோம். வானலில் வைக்கலாமா குக்கரில் வைக்கலாமான்னு கொஞ்சம் யோசனை தான் இருந்தது. அப்புறம் டக்குன்னு வந்து சரி குக்கர்லேயே வச்சிடலாம், ஏன்னா பசங்க வந்ததுமே பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. குக்கரில் வச்சு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஒரு 3 சவுண்டு வச்சு இறக்கிட்டாலே சிக்கன் நல்லா பஞ்சு பஞ்சாக வந்துடுங்க, சூப்பராக இருக்கும். சாதமும் வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு அதை வந்து வடித்து விட்டுட்டு எப்போதுமே மிக்ஸி இல்லை கிரைண்டர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா கையோடவே அதுவும் வந்து லைட்டாக ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிட்டிங்கன்னா அதுவும் வந்து பார்க்கறதுக்கு எப்போதுமே வந்து பளிச்சுன்னு அழகாக வந்து இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம டீப் க்ளீனிங் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப வேலையும் வந்து இருக்காது. மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி டீப் க்ளீனிங் பண்ணாலே வந்து போதும்.
இந்த அளவுக்கு நல்லா மையை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம சிக்கனை சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அப்போ தான் அந்த வெங்காயம் தக்காளியோட சாறு வந்து அந்த சிக்கனில் நல்லா வந்து ஏறும். ஆல்ரெடி மசாலா வந்து போட்டு ஊற வேற வச்சுருக்கிறோம், அதோட ஃப்ளேவரும் அதுலேருந்து நல்லா இறங்கியிருக்கும். சேர்த்து வதக்கும் போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சம் நான் புதினா வந்து சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. புதினாவோட வாசனையோட இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் ஒரு 3 நிமிஷம் வதங்கிடுச்சு பாருங்கள். இதுலேருந்து வந்து தண்ணி விட்டுருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குழம்பு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ கடைசி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து வதங்கினாலே போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மசாலா எல்லாமே வறுத்துட்டு தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் ரொம்ப நேரம் இதை வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை வெயிட் போட்டு ஒரு 3 விசில் வச்சு இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அது கண்டிப்பாக ஒரு டைம் வந்து இந்த மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். இதில் இந்த மிக்ஸி ஜார் கழுவின தண்ணியை தான் வந்து நான் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து கரெக்டாக இருக்குங்க. உப்பு தான் கொஞ்சம் எனக்கு பத்தலை, நல்லா உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ இதை மூடி வச்சு நான் ஒரு 3 சவுண்டு வச்சு இறக்கிட போகிறேன்.
என்ன தான் சிங்கில் செய்கிற நான் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாலுமே வந்து அது பார்த்திங்கன்னா அது எப்படி தான் வந்து செய்கிறதுனே தெரியல. எனக்கு மட்டும் தான் அப்படியே இல்லை, உங்களுக்கும் இந்த மாதிரி விளக்குற பாத்திரம் அதிகமாக வந்து சேருதானுங்கிறத சொல்லுங்கள். ரொம்ப அநியாயமாக வந்து எனக்கு விளக்குற பாத்திரம் சேருது. ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் அது ஒரு 3 சிங்கிளாவது வந்து நான் விளக்கிடுறேங்க. ஒரு தடவையும் இந்த சிங்கு ஃபுல்லாக தான் வந்து சேருது.
சத்தம் போடாத வெற்றி.
சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே இதுமாரி கொஞ்சம் எண்ணெய் மிதக்க மிதக்க வச்சாதாங்க அதோடய டேஸ்ட்டே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தழை தான் வந்து இல்லை, மல்லித்தழை இருந்தால் இன்னும் வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லெக் பீஸ் தான் வந்து போட்டிருக்கேன். எங்கள் பசங்களுக்கு லெக் பீஸ்னால் ரொம்ப பிடிக்கும். எப்போதும் 100 ரூபா சிக்கன் வாங்கிட்டு வந்து 2-3 விதம் வந்து பண்ணுவேன். இன்றைக்கி சிக்கன் வாங்கிட்டு வந்து ஒரே விதமாக ஒரே குழம்பா வந்து வச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வேலை வந்து நைட்டு இன்றைக்கி சமையல் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சாச்சு. மணி பார்த்திங்கன்னா 6:30 ஆகுது. சிக்கனுங்கிறதுனால கொஞ்சம் நேரமாகவே வந்து சாப்பிட்டுடுவோம். நேரத்துக்கே சாப்பிட்டுட்டோம்னா கொஞ்சம் செரிமானம் ஆகிடும். நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெளியில் போகிற வேலையும் வந்து இருக்கும்.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் 3 பேரும் கடைக்கு தான் வந்திருந்தோம். மெயினாக வந்து என்னோடய ஃபோனில் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து இருக்குது. அந்த ப்ராப்ளத்தை மாற்றலான்ட்டு தான் வந்தோம். ஆனால் அது வந்து புது சிம் தான் வந்து மாற்றுற மாரி இருந்தது அதே நம்பருக்கு. அப்புறம் வெயிட் பண்ணி இருந்து அதே நம்பருக்கு புது சிம்மாகவே வாங்கிட்டு வந்துட்டோம். புது சிம் போட்டுமே வந்து சேம் அதே ப்ராப்ளம் தான் வந்து வந்துட்டுருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுனே வந்து தெரியல. அப்புறம் அங்கே கடையில் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வெற்றிக்குட்டிக்கு வந்து ஹேர் கட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி.
வெற்றிக்குட்டிக்கு அப்படியே போயிட்டு ஹேர் கட் பண்ணிவிட்டு காயும் வாங்கிட்டு வந்தாச்சு. முட்டை வாங்கியிருக்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா கூறு தான். ரிலையன்ஸ்க்கு வந்து 2 வாரமாகவே அந்த சைடு வந்து போகிறதுக்கு வேலை இல்லை, அதனால் அங்கே போய் வாங்கலை காய். அங்கே காய் கொஞ்சம் மலிவாக இருக்கும். வேறு வழியில் இங்கே மார்க்கெட்டில் தான் இந்த 20 ரூபா கூறு வந்து வாங்கினேன். பீன்ஸு, கோவக்காவும் இந்த சேப்பங்கிழங்கும் அப்புறம் இந்த கேரட்டு, பீட்ரூட், இது மூணும் எப்போதுமே வந்து இது நாலுமே எப்போதுமே இருக்கும். மற்றபடி எப்போதும் போல் இந்த பச்சை மிளகா, இஞ்சி அதுவும் இருக்கும். உருளைக்கிழங்கு அது 1/2 கிலோ, மண் உருளைக்கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல அது. அதில் சிப்ஸு போட்டால் தாங்க வந்து செவுறாமல் வந்து இருக்கும். இல்லாட்டினா வந்து மற்ற இந்த ஸ்வீட் உருளைக்கிழங்குல போட்டிங்கன்னா செவந்து போயிடும். பசங்களுக்கு சிப்ஸுக்காக தான் மெயினாக இதை வாங்கினேன், வீட்டிலே வந்து போட்டுக்கலான்ட்டு. அவ்வளோதான். நாளைக்கு வந்து என்ன லஞ்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு காரக்குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆகிடுச்சு காரக்குழம்பு வச்சு. காரக்குழம்பு வச்சுட்டு சாதனா காரக்குழம்பு எடுத்துகிட்டு போக மாட்டேன். நல்லா வெற்றிக்கும் சாதனாக்கு மட்டும் ஃப்ரைட் ரைஸ் வந்து பண்ணிட்டு போகிறேன். தயிர் வந்து ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தது இருக்குது. காரக்குழம்பு வந்து எடுத்துகிட்டு போய்ப்பாங்க, தயிர் ஊற்றி சாப்பிட்டுப்பாங்க. தொட்டுக்கிறதுக்கு வந்து சிப்ஸு. அவ்வளோதான் நாளைக்கு சமையல். இதான் பிளான் பண்ணியிருக்கேன். காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துச்சுன்னா கடகடன்னு இந்த வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். என்ன என்ன வேலை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கி வச்சுருக்கிற பாத்திரத்தை எடுத்து வைக்கணும், சிங்கில் சேர்ந்துருக்கிற பாத்திரத்தை விளக்கி வைக்கணும், கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ்லாம் துடைக்கணும். அதை 2 குண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு பழைய சாப்பாடு தான். காலையில் நான் பழைய சாப்பிட்டுப்பேன். மணி வந்து பார்த்திங்கன்னா 8:45. கரெக்டாக இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் படுக்கிறதுக்கு எனக்கு ஒரு 9:15 9:30 ஆகிடும். கரெக்டாக இருக்கும்.
ஃப்ரிட்ஜில் ஒரே ஒரு பாவக்காய் வந்து இருந்தது. சரி பாவக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சிடலான்ட்டு இருக்கேன். எனக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் போதும். அது பூண்டு கொஞ்சம் நிறைய உரித்து போட்டு காரக்குழம்பு தான் நாளைக்கு.
சாயங்காலம் வந்து ஒரு 5:30 மணி மேலேருந்து நைட்டு ஒரு 9 மணி வரைக்கும் இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தாங்க வந்து போயிட்டுருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.